அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு கணக்கு பதிவியல் பாடத்தில் அலகு அஞ்சு கூட்டாளி சேர்ப்பு. ஒரு கூட்டாளி சேர்க்கும்போது செய்ய வேண்டிய சரிக்கட்டுதல்களில் ரெண்டாவது சரிக்கட்டுதல் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை மறுமதிப்பீடு செய்தல். அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். கூட்டாண்மையில் ஒரு புதிய கூட்டாளியை சேர்க்கும்போது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை மறுமதிப்பீடு செய்ய வேண்டிய தேவை ஏற்படுகிறது. ஏனெனில் ஏட்டு மதிப்பும் நடப்பு மதிப்பும் மாறுபடலாம். ஏட்டு மதிப்பு பத்தாயிரம் ரூபாய் இருக்கலாம், நடப்பு மதிப்பு பன்னெண்டாயிரமாக இருக்கலாம். ஸோ இங்கே லாபம் ரெண்டாயிரரூபா வருது. அது இல்லாமல் ஏட்டு மதிப்பு பத்தாயிரமும் நடப்பு மதிப்பு எட்டாயிரமும் இருக்கலாம். இங்கே நட்டம் ஏற்படுது. இதனால் எந்த ஒரு கூட்டாளியும், அது பழைய கூட்டாளியாக இருக்கலாம், புதிய கூட்டாளியாக இருக்கலாம், இழப்பும் ஏற்படக்கூடாது, அதே போன்று ஆதாயமும் அடையக்கூடாது. அந்த காரணத்துக்காக சொத்துக்களையும் பொறுப்புகளையும் மறுமதிப்பீடு செய்கிறோம். மறுமதிப்பீடு செய்யப்பட்ட பின் அந்த மறுமதிப்பீட்டு தொகையை இருப்பு நிலை குறிப்பில் காண்பிக்கப்படும். எவ்வளோ சொத்துக்கள் அதிகமாக இருக்குது மதிப்பு, எவ்வளோ பொறுப்புகளோட மதிப்பு அதிகமாக இருக்கா குறைவாக இருக்கா, அந்த அதிகரித்த மதிப்பும் இல்லை குறைந்த மதிப்பும் இருப்புநிலை குறிப்பில் காண்பிப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மறுமதிப்பீட்டு கணக்கு. மறுமதிப்பீட்டு கணக்கு. இந்த மறுமதிப்பீட்டு கணக்கு என்றால் என்ன? சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளின் நடப்பு மதிப்பை தீர்மானிப்பது. மறுமதிப்பீட்டு கணக்குன்றது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளின் நடப்பு மதிப்பு, இப்போ சந்தையில் அதனோட மதிப்பு என்ன அப்படின்னு தீர்மானிப்பது தான் மறுமதிப்பீடு. இந்த மறுமதிப்பீட்டு கணக்கு சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளின் அதிகரிக்கும் மற்றும் குறையும் மதிப்பினை பதிவு செய்வதற்காக மறுமதிப்பீட்டு கணக்கு தயாரிக்கப்படுகிறது. இந்த மறுமதிப்பீட்டு கணக்கு வேறு பெயர் சரிக்கட்டப்பட்ட லாப நட்ட கணக்கு. மறுமதிப்பீட்டு கணக்குக்கு வேறு பெயர் என்ன? சரிக்கட்டப்பட்ட லாப நட்ட கணக்கு. இந்த மறுமதிப்பீட்டு கணக்கு ஒரு பெயரளவு கணக்கு. ஸோ பெயரளவு கணக்கின் பொன்னான விதி நமக்கு தெரியும். அனைத்து செலவுகளையும் நட்டங்களையும் பற்று வைக்க வேண்டும், அனைத்து வருமானங்களையும் ஆதாயங்களையும் வரவு வைக்க வேண்டும். அந்த விதியை பயன்படுத்தி தான் நம்ம கணக்கு போட போகிறோம். ஸோ அதில் லாப இனம், அதாவது வந்து ஆதாய இனம் என்னென்ன, ஆதாய இனங்கள் என்னென்ன, அதே நேரம் நட்ட இனங்கள் என்னென்ன. ஃபஸ்ட்டு ஆதாய இனம். ஒரு சொத்தோட மதிப்பு உயர்ந்தாலோ அல்லது அதிகரித்தாலோ உயர்ந்தாலோ அல்லது அதிகரித்தாலோ அது லாபம். அதே போல் சொத்தோட மதிப்பு குறைஞ்சா அது நட்டம்.
பொறுப்போட மதிப்பு குறையும் போது லாபம், பொறுப்போட மதிப்பு அதிகரிக்கும் போது அது நட்டம். பொறுப்பு மதிப்பு அதிகரித்தா அது நட்டம். இதுவரையிலும் கணக்கில் பதிவுறா, பதிவே செய்யலை, கணக்கேடுகளை பதிவே செய்யலை, அந்த மாதிரி சொத்து இருந்தால் அது லாபம், பதிவு செய்யாத பொறுப்பு இருந்தால் அது நமக்கு நட்டம். இப்போ சொத்தோட மதிப்பு உயருதல் சொல்கிறோம். பத்தாயிரரூபா உள்ள ஒரு அரைகலன் பன்னெண்டாயிரரூபா மாறி இருக்குது, அது நமக்கு லாபம். இதே அரைகலன் பத்தாயிரரூபா உள்ளது, அதனுடைய நடப்பு மதிப்பு எட்டாயிரம், அப்போ இங்கே நமக்கு நட்டம். பொறுப்பு நான் மூணாவது மனுஷனுக்கு கொடுக்க வேண்டியது எட்டாயிரரூபா தரணும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ நாணயமாக திருப்பி தர, அதனால் எனக்கு நீ ஆறாயிரம் கொடுத்தா போதும், இந்த வேறுபாட்டு தொகையான ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு இங்கே லாபம். அதே நேரத்தில் நான் எட்டாயிரரூபா தரணும் ஒரு ஆளுக்கு. அவர் சொல்கிறாரு, நீ இவ்வளோ நாள் வச்சிட்ருக்க, எனக்கு எட்டாயிரத்துக்கு பதிலாக பத்தாயிரமாக கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த வேறுபாட்டு தொகையான அந்த ரெண்டாயிரம் எனக்கு ஏற்படுகின்ற ஒரு நட்டம். ஸோ மறுமதிப்பீட்டு கணக்கு வந்து பெயரளவு கணக்குன்னு பார்த்தோம். அதனுடைய பொன்னான விதி என்ன, அதை பயன்படுத்தி தான் நம்ம இந்த மறுமதிப்பீட்டு கணக்கு தயாரிக்க போகிறோம். அனைத்து நட்டங்களும் என்னென்ன நட்டம் வந்துச்சோ அது எல்லாமே மறுமதிப்பீட்டு கணக்கோட பற்று பக்கத்தில் எழுதணும். அனைத்து ஆதாயம் அல்லது லாபம் வரவு பக்கத்தில் எழுதணும். ஸோ நம்ம மறுமதிப்பீட்டு கணக்கோட படிவம் பார்க்கலாம். மறுமதிப்பீட்டின் கணக்கு படிவம் பற்று பக்கம் வரவு பக்கம் கொடுத்துருக்கோம். விவரம் தொகைக்காலம், விவரம் தொகைக்காலம். சொத்தோட மதிப்பு இங்கே குறையுது. எந்த சொத்தோட மதிப்பு குறையுதோ அந்த குறிப்பிட்ட சொத்தை நம்ம பற்று வைக்கிறோம். பொறுப்போட மதிப்பு அதிகரிக்குது, அந்த குறிப்பிட்ட பொறுப்பை நம்ம இங்கே பற்று வைக்கிறோம். வாராய கடன் பற்று, பதிவு பெறா பொறுப்பு பற்று. வரவில் அந்த குறிப்பிட்ட சொத்து எந்த சொத்தோட மதிப்பு அதிகரிக்குதோ அந்த சொத்தை வரவு வைக்கிறோம். எந்த பொறுப்போட மதிப்பு குறையுதோ அந்த பொறுப்பை வரவு வைக்கிறோம். பதிவு பெறாத சொத்து வரவு. ஸோ வரவு பக்கம் அதிகமாக இருந்தால் நமக்கு கிடைக்கிறது மறுமதிப்பீட்டு லாபம். பற்று பக்கம் அதிகமாக இருக்கிறது நமக்கு கிடைச்சா அது மறுமதிப்பீட்டு நட்டம். இந்த மறுமதிப்பீட்டு லாபம் அல்லது மறுமதிப்பீட்டு நட்டத்தை கூட்டாளிகளின் முதல் கணக்குக்கு, பழைய கூட்டாளிகளுக்கு பிரித்து கொடுக்குறோம். அவங்களுடைய முதல் கணக்கில் பிரித்து தரணும். எப்படி பிரித்து தரோம் அப்படின்னாக்கா பழைய லாப பகிர்வு விகிதத்தில் பிரித்து தரணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள். Thank you.